வணக்கம் என் அன்பு மக்களே, இன்றைக்கி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிற வீடியோ என்னென்னா சேப்பு கிழங்கு மோர் குழம்பு. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு டேஸ்டியான குழம்பு ஒன்று செஞ்சுருக்கிறேன். அது இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
துவரம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அரிசி அரை டீஸ்பூன். இதில் நீங்கள் வந்து பச்சரிசியும் எடுத்துக்கிடலாம். நான் வந்து சாதாரண புழுங்க அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். இது நல்லா ஊறட்டும். இதை வந்து நான் இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது ஒரு ஒரு மணி நேரம், அரை மணி நேரத்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அப்புறம் நம்ம மற்றது என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்து சேப்பக்கிழங்கை வச்சு தான் மோர் குழம்பு செய்ய போகிறேன். ஒரு அரை கிலோ சேப்பக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. இனிமேல் இது வேகட்டும். மோர் குழம்புக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பார்த்துடலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து ஒரே ஒரு பூண்டு, சீரகம் கொஞ்சம், அப்புறம் மல்லி இலை, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மோர் வந்து நல்ல புளிச்ச மோராக இருக்கணும். அப்போ தான் அந்த மோர் குழம்புக்கு வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த புளிச்ச மோரை அப்படியே நம்ம ஊற்றினா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு மிக்சியில் லேசாக கிரைண்ட் பண்ணி சாஃப்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இனிமேல் மிக்சியில் வந்து நம்ம மோர் குழம்புக்கான மசாலா அரைச்சிடலாம். நான் ஊற வச்சுருந்த துவரம்பருப்பு, அரிசி எல்லாத்தையும் மிக்சியில் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சீரகம் போடுறேன். ஒரு விரல் பூண்டையும் உள்ள த போட்டுடலாம். அப்புறம் பச்சை மிளகா. நீங்கள் பச்சை மிளகாக்கு பதிலாக காஞ்ச மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதை நல்லா அரைச்சிட்டேன். இதை இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மோர் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதலாவது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு தாளிச்சுக்கிறேன். வெங்காயம், கடுகு எல்லாம் போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். லேசாக வதங்கின உடனே தக்காளி நறுக்கி வச்சிருந்தேன்ல, அதையும் இப்போ ஆட் பண்ணுறேன்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்க விடலாம். ஏன்னா மோர் குழம்புல மட்டும் தக்காளி பச்சை இருந்துச்சுன்னா அப்படி முழுசு முழுசாக தெரியும், அது பார்க்க அவ்வளோ நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா வதங்கிச்சு தக்காளி. வேணால் கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக தக்காளி வதங்கும். இனிமேல் நான் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை நான் ஆட் பண்ணுறேன். மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த துவரம்பருப்பு, அரிசி, சீரகம், மிளகா எல்லாத்தையும் இப்போ நான் ஆட் பண்ணிடுறேன். மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவும் நல்லா கொதிக்கணும், இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அடிச்சிரும். இனிமேல் இதை நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், இவ்வளோ நல்லா கொதிச்சிச்சு. இனிமேல் நான் அவிச்சு வச்சுருந்த சேப்பக்கிழங்கு எல்லாத்தையும் உள்ள ஆட் பண்ணுறேன். நல்லா கலந்து விட்டுலாம். மோர் குழம்பு வந்து வெண்டைக்காய் வச்சும் செய்வாங்க, அப்புறம் பூசணிக்காய் வச்சு செய்வாங்க, சேப்பக்கிழங்குலையும் செய்யலாம். எதில் செஞ்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது சம்மருக்கு ஏற்ற ஒரு குழம்பு பாருங்கள். ரசம் மாதிரி நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வயிறு வந்து வெயிட்டாகவே இருக்காது. சேப்பு கிழங்கு ஆட் பண்ண அப்புறம் மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா கொதிக்க விட்டுருதேன். நெக்ஸ்ட்டு நம்ம தயிர் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட போகிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் தயிர் எடுத்து உள்ளே நான் கலந்து விட போகிறேன். தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில், அதை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிட்டேன். இனிமேல் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது. பண்ணினீங்கன்னா தயிர் வந்து பிரி பிரியாக பிரிஞ்சு நிற்கும், அது பார்க்க நல்லா இருக்காது. மோர் குழம்பு டேஸ்ட்டும் கெட்டு போயிடும். அதனால் மோர் ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணாதீங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. லாஸ்ட்டு கொஞ்சம் காயம் ஆட் பண்ணிக்கிறேன். காயம் லாஸ்ட்டு ஆட் பண்ணுறதுனால அந்த வாசனை நல்லாயிருக்கும் மோர் குழம்புல. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மல்லி இலை வச்சுருந்தேன், அதையும் எடுத்து இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா கலந்து விட்டுலாம். என்னுடைய மோர் குழம்பு முடிஞ்சது. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you so much.